இஸ்ரேல் சிரியா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருப்பதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. விவரங்களை இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரம் என்ன?
தேவா, தற்போது இஸ்ரேல் மற்றும் சிரியாவுக்கு இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருப்பதாக துருக்கிக்கான அமெரிக்க தூதர் தற்போது தகவலை வெளியிட்டிருக்கிறார். கடந்த இரண்டு நாட்களாக சிரியா பகுதியில் ஒரு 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 இரு தரப்பினருக்கிடையே தொடர்ந்து துப்பாக்கிச்சூடு மற்றும் ஒரு கலவரம் நடந்து வருகிறது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேல் சிரியாவின் தலைமை தலைநகரான டமஸ்கஸ் மீது வான்வெளி தாக்குதலை நடத்தியது. அதைத் தொடர்ந்து நிலைமை மேலும் மோசமானது. அதாவது சிரியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் துரூஸ் என்று கூடிய ஒரு குழு, அந்த இரு குழுவுக்கு இடையே தொடர்ந்து இந்த துப்பாக்கிச்சூடு மற்றும் கலவரங்கள் நடந்து வருகிறது. இந்த துரூஸ் குழு என்பது இஸ்ரேல் இஸ்ரேலின் மதத்தை ஒத்ததாக இருப்பதால் இஸ்ரேல் இந்த துரூஸ் குழு மக்களை காப்பாற்றுவதற்காக இந்த போரில்